Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை கைமா தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கைமா, மட்டன் கைமா எல்லாம் நம்ம அடிக்கடி செய்து சாப்பிட்ருக்கோம். கடையில் கூட வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி வித்தியாசமாட்டு முட்டை கைமா நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க எந்த முட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இப்போ இதை சீவரில் வச்சு நம்ம சீவிடலாம். அதுக்கு இன்றைக்கி இந்த மாதிரி பொடிசாக சீவுற ஒரு சீவல் எடுத்துக்கிடுங்க. இதில் வந்து கொஞ்சம் துண்டு விழுந்தாலும் பரவாயில்ல, இதில் வச்சு இந்த மாதிரி ஸ்லோவாக சீவிக்கலாம். கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கணும், சீவலில் வந்து கைப்பற்றக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு பூ மாதிரி நல்லா சீவிக்கலாம். இப்போ நான் 5 முட்டையுமே இந்த மாதிரி சீவிக்கிறேன். பாருங்கள், முட்டையை இந்த அளவுக்கு பூ மாதிரி சீவலில் வச்சு சீவி எடுத்தாச்சு. இப்போது நம்ம கைமா பண்ணக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுடலாம். சீரகம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். பாருங்கள், நம்ம போட்டிருக்க வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கியிருக்கு. இப்போ நம்ம தக்காளி பழம் போட்டுடலாம். பெரிய தக்காளி பழம் எடுத்து 2 எண்ணம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். இப்போ இந்த தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். தக்காளி பழத்தை இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கிடுங்க. பாருங்கள், தக்காளி பழமும் கொஞ்சம் மசிச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடலாம். இல்லை ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுடலாம். இல்லை ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டுடலாம். எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. இந்த மசாலா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு இதை சிம்மில் வச்சு வதக்கிடலாம். இப்போ நம்ம போட்டிருந்த மசாலா எல்லாம் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த டைமில் நம்ம திருவி வச்சுருக்க முட்டையை போடலாம். போடத்தில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடுங்க. இப்போ இதை கலந்து விட்டுறலாம்.
இந்த அளவுக்கு கலந்து விட்டக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராட்டு முட்டை கைமா ரெடி பண்ணியாச்சு. இது வந்து சப்பாத்தி, ரொட்டிக்கு, தோசைக்கெல்லாம் வந்து நீங்கள் ரோல் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். வீட்லேயும் நைட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் உடனே செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா விஜயா கிராமத்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.